திரௌபதி சபையில் பீஷ்மர், துரோணர் போன்ற நல்லவர்களும் தீயவர்களான கௌரவர்களும் தன்னை வேசி என்று சொன்ன கர்ணன் முதலியவர்கள் இருக்க நியாயம் கேட்டாள். அனைவரும் அமைதியாக இருந்தனர். விதுரர் கடும் கோபம் கொண்டு, எது உண்மை என்று தெரிந்தும் உண்மையை சொல்லாமல் இருப்பதும் பாவமே என்றார். அப்பொழுது இது சம்பந்தமாக முன்பு ஒரு காலத்தில் நடந்த நிகழ்வை சொன்னார். அசுரர்களின் தலைவன் பிரஹ்லாதன். அவனுக்கு விரோச்சனன் எனும் மகன் இருந்தான். ஒரு பெண்ணை மணக்கும் விஷயத்தில் அவனுக்கும் அங்கிரச முனியின் மகனான சுதன்வாவுக்கும் வாக்குவாதம் நடந்தது. அந்த பெண்ணை மணக்க வேண்டும் என்ற ஆசையில் இருவரும் நான் பெரியவன், நான் சிறந்தவன் என்று பேச அவர்களுக்குள் பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. யார் உயர்ந்தவன், யார் சிறந்தவன் என்ற இந்த வாக்குவாதம் உயிருக்கு ஆபத்தாகும் அளவுக்கு சென்றது. அந்த வாதம் முடிவின்றி நீண்டதால் இருவரும் பிரஹ்லாதனிடம் சென்றனர். எங்களில் யார் பெரியவன் என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும், உண்மையைத்தான் சொல்லுங்கள், பொய் அல்ல என்று கேட்டனர். அவர்களிடையே ஏற்பட்ட கடுமையான வாதத்தைக் கண்டு பிரஹ்லாதன் உண்மையை சொல்ல தயங்கிக் கொண்டே அங்கிரச முனியின் மகனான சுதன்வாவை பார்த்தார். உண்மையை சொல்லாமல் அமைதியாக இருக்கும் பிரஹ்லாதனை சுதன்வா கோபத்தால் எரியும் அக்னியாய் இவ்வாறு கூறினான். பிரஹ்லாதா, நீங்கள் பொய் சொன்னால் அல்லது அமைதியாக இருந்தாலும் வஜ்ராயுதம் ஏந்திய இந்திரன் உன் தலையை நூறு துண்டாக உடைப்பான் என்று சுதன்வா கூறினான். அந்த கடும் வார்த்தைகள் கேட்டதும் பிரஹ்லாதன் நடுங்கி அஸ்வத்த மரத்தின் இலை போல அதிர்ந்தார். அவர் கஷ்யப முனிவரைச் சந்தித்து ஆலோசனை கேட்கச் சென்றார். பிரஹ்லாதன் கூறினான், பகவானே, நீங்கள் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் உரிய தர்மத்தை அறிவீர்கள். இப்போது ஒரு கடினமான தர்ம சங்கடத்தை கேட்கப் போகிறேன். அதை கவனமாகக் கேளும். ஒருவன் கேள்வி கேட்டபோது உண்மையைச் சொல்லாமல் அமைதியாக இருந்தாலும் அல்லது பொய்யாகச் சொன்னாலும் அவனுக்கு எத்தகைய பலன் கிடைக்கும்? அதை எனக்குச் சொல்லுங்கள். கஷ்யபர் கூறினார், யாராவது ஒருவர் உண்மையை அறிந்தும் அன்பினாலோ கோபம், பயம் போன்ற காரணங்களால் அதைச் சொல்லாமல் இருந்தால் அவர் தன்னையே வருணனின் ஆயிரம் பாசங்களால் கட்டிக்கொள்கிறார். அதாவது இன்னும் ஆயிரம் பிறவிகள் எடுக்க வேண்டியிருக்கும். நடந்ததை சாட்சியாக இருந்து பார்த்தும் உண்மையை மறைப்பவரும் அதேபோல் வருணனின் ஆயிரம் பாசங்களால் தன்னை பிணைத்துக் கொள்கிறார். அதாவது இன்னும் ஆயிரம் பிறவிகள் எடுக்க வேண்டியிருக்கும். இப்படி கிடைக்கும் ஒவ்வொரு பிறவியும் அல்ப ஆயுசாக ஒரே வருடத்தில் முடியும். எனவே உண்மையை அறிந்தவன் உண்மையை தைரியமாகச் சொல்ல வேண்டும். உண்மையை பேசுவதால் மட்டுமே மறுபிறவிகள் ஏற்படாமல் இருக்கும். ஒரு இடத்தில் தர்மம் மறைக்கப்பட்டால் அந்த இடத்தில் அமைதியாக இருப்பவர்களும் தர்மத்தை பேசாமல் இருந்தால் பாவத்திற்கு தண்டிக்கப்படுவார்கள். அதர்மம் செய்தவனுக்கு பாவத்தின் அரை பங்கு, அதர்மம் செய்கிறான் என்று பார்த்தும் கண்டிக்காதவர்களுக்கும் பாவத்தில் ஒரு பங்கு சேரும். ஆனால் தவறு நடக்கும்போது பிழையை வெளிப்படையாக கண்டித்தால் பாவத்திலிருந்து விடுபடலாம். பிரஹ்லாதா, உண்மையை சொல் என்று கேட்ட பிறகும் பொய் சொல்லும் மனிதர்கள் தங்களது ஏழு தலைமுறைகளின் புண்ணியங்களையும் நாசம் செய்கிறார்கள். திருடர்களால் செல்வத்தை இழந்தவனின் துன்பம், மகனை இழந்தவனின் வேதனை, கடனில் தள்ளாடுபவனின் துயரம், தன் உரிமையை இழந்தவனின் வேதனை, கணவரை இழந்த பெண்ணின் துயரம், அரசனால் தண்டிக்கப்படுபவனின் துன்பம், மகனின்றி வாழும் பெண்ணின் வலி, புலியால் பிடிக்கப்பட்ட மனிதனின் பயம், இவையெல்லாம் மனிதனுக்கு ஏற்படும் பெரும் துன்பங்கள் என்று தேவர்கள் கூறுகின்றனர். இந்த அனைத்து துன்பங்களும் உண்மையை அறிந்தும் பொய் பேசுபவர்களை தாக்கும். உண்மை என்ன என்று பார்த்தவராக இருந்தாலும் கேட்டவராக இருந்தாலும் அதே துன்பங்களை அடைவார்கள். எனவே உண்மையைச் சொல்லும் சாட்சிக்கு தர்மமும் பொருளும் குறையாது. இவ்வாறு கஷ்யபரிடமிருந்து கேட்ட பிரஹ்லாதன் தன் மகனை நோக்கிப் பேசினார். விரோச்சனா, சுதன்வா உன்னை விட மேன்மையானவன். அவன் தந்தையான அங்கிரசும் என்னை விட பெரியவர். நீ எதிர்த்த சுதன்வா உனக்கு தலைவனாக இருக்கிறான். சுதன்வா கூறினான், பிரஹ்லாதா, நீங்கள் மகன் என்ற பாசத்தை விட்டு தர்மத்தின் பக்கத்தில் நின்றீர்கள். அதனால் உன் மகனை மன்னிக்கிறேன். அவன் நூறு ஆண்டுகள் சுகமாக வாழ்வான். விதுரர் கூறினார், இந்த அஸ்தினாபுரம் சபையில் உள்ள அனைவரும் இந்த கதையின் உயர்ந்த தர்மத்தை இப்பொழுது அறிந்திருப்பீர்கள். உண்மையை அறிந்தும் உண்மையை சொல்லாமல் அமைதியாக இருப்பது பொய்யை பேசுவதைப் போல பாவமாகும். உண்மையை பேசுவதை விட மேலான தர்மம் எது இருக்க முடியும்? இவ்வாறு பீஷ்மர், துரோணர் அனைவரையும் பார்த்து திரௌபதிக்கு பதில் சொல்லுங்கள் என்று சபையில் கர்ஜித்தார் விதுரர்.